الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: دينار أنفقته في سبيل الله، ودينار أنفقته في رقبة، ودينار تصدقت به على مسكين، ودينار أنفقته على أهلك، أعظمها أجرا الذي أنفقته على أهلك. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, தொடர்ச்சியாக நாம ரியாது சாலிஹீனிலிருந்து பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். நம்முடைய தலைப்பு குடும்பத்தார்கள் மீது செலவு செய்வது. நாம வசனங்களை நாம் பார்த்தோம். அல்லாஹு தஆலா குடும்பம் நம்முடைய மனைவி மக்கள் மீது செலவு செய்வது என்பது நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். ஆண் என்று இருக்கும் பொழுது அவர்கள் மீது அவருடைய அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்வது என்பது கடமை. அஹதீசுகளிலும் இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இதனுடைய சிறப்புகளை நமக்கு கூறியிருக்கின்றார்கள். அதில் வரக்கூடிய ஹதீஸ், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ்வின் வழியில் நீ செலவு செய்த ஒரு தீனார், அடிமையை விடுதலை செய்ய நீ செலவு செய்த ஒரு தீனார், ஏழைகளுக்கு நீ தர்மம் செய்த ஒரு தீனார், உன் குடும்பத்தாருக்கு நீ செலவு செய்த ஒரு தீனார் ஆகிய நான்கில் கூலி பெறுவதில் மிக மேன்மையானது உன் குடும்பத்தாருக்கு நீ செலவு செய்ததுதான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா ஒரு கடமை, ஒரு மனிதன் மீது கடமையாக இருக்கக்கூடிய விஷயத்தில் செலவு செய்வது என்பது அது கடமையை பூர்த்தி செய்வதிலும் இருக்கின்றது, அதில் நன்மையை பன்மடங்கு நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வது, அல்லாஹுடைய பாதையில் போருக்காக தயார்படுத்தப்பட்ட அந்த வாகனத்தின் மீது செலவு செய்வது, ஏழைகளுக்கு மிஸ்கின்களுக்கு தேவையுள்ளவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக செலவு செய்வது, நம்முடைய குடும்பத்தார் மீது செலவு செய்வது என்ற விஷயங்கள் பார்க்கும் பொழுது குடும்பத்தார் மீது செலவு செய்வது என்பது அல்லாஹ்விடம் மிக மேன்மையானதும் மிகவும் அல்லாஹு தாலாவிடம் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஏன் ஏன்னா அல்லாஹு தாலாவிடம் அவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்றால் கடமையான விஷயத்தை பூர்த்தி செய்வதனால்தான் அல்லாஹுடைய நெருக்கத்தையும் அவனுடைய தகர்ருபையும் நாம் பெற முடியும். அதனால்தான் முஸ்லிம் சஹி ஹதீசுல் குத்ஸில் வரக்கூடிய வார்த்தை, என்னுடைய அடியான் என்னுடைய நான் கடமையாக்கிய விஷயத்தை செய்த நிலையில் என்னுடைய நெருக்கத்தை அவன் அடைகின்றான், பிறகு உபரியான அமல்களை அவன் செய்கின்றான். அப்போ நம்முடைய குடும்பத்தார் மீது, மனைவி மக்கள் மீது, குழந்தைகள் மீது செலவு செய்வது என்பது இது நம் மீது கடமையும், இதனுடைய நன்மையும் நமக்கு அல்லாஹு தஆலாவிடம் மிக உயர்ந்ததாக இருக்கின்றது. அதனால்தான் நமக்கு இங்கே நீண்ட ஹதீஸும் வந்திருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா மீது இதை கடமையாக்க இருக்கின்றான்.
மிஸ்கின்களுக்கு செலவு செய்வது, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வது, தேவையுள்ளவர்களுக்கு செலவு செய்வது என்பது இது ஃபர்து கிஃபாயா. இது ஒரு சமுதாயத்தில் சிலர் செய்து விட்டார்கள் என்றால் மற்றவர்கள் மீது குற்றம் பிடிக்கப்படாது. ஆனால் நம்முடைய குடும்பத்தார் மீது செலவு செய்வது என்பது ஒவ்வொருவர் மீதும் இது ஃபர்து ஐனாக இருக்கின்றது, இது கடமை. ஒவ்வொருவருக்கும் இது பொறுப்பு கொடுக்கப்பட்ட அந்த கடமை. இதை செலவு செய்வது, இதன் மீது அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, அவர்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பது, இது அனைத்துமே அல்லாஹு தாலாவிடம் பன்மடங்கு நமக்கு நன்மையை பெற்றுத் தருகின்றது. ஆகையால் தான் நாம இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். ஷைத்தான் என்ன செய்வான்? நமக்கு நன்மையான காரியங்கள் எவ்வளவு, எந்த நன்மை, எந்த ஒரு அமல் செய்தால் சிறந்த அமல் நன்மையை பெறுவோமோ அதிலிருந்து நம்மை திசை திருப்பி எது குறுகிய அமல் உரிய நன்மை நமக்கு கிடைக்குமோ அதன் பக்கம் திருப்புவான். எடுத்துக்காட்டாக இங்கு ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்குரை சொல்லும் பொழுது, மனிதனுக்கு ஷைத்தான் என்ன செய்கின்றான்? தன்னுடைய ஃபரவான கடமைகளிலிருந்து திசை திருப்பி நஃபிலான இபாத்களில் கொண்டு செல்வான். இப்போ நஃபிலான இபாத்கள் செய்யும் பொழுது மனிதன் என்ன நினைப்பான்? நான் நஃபிலான இபாதத்தை செய்கின்றேன், ஆனால் கடமை அவன் கோட்டை விட்ட நிலையில் ஆகும். அதனால்தான் வெளியே தேவையுள்ளவர்களுக்கு செலவு செய்வார், ஏழை எளியலுக்கு செலவு செய்வார், அல்லாஹுடைய பாதையில் செலவு, ஆனால் வீட்டில் செலவு செய்யும் பொழுது செய்ய மாட்டார். குடும்பத்தார் மீது கஞ்சத்தனமாக நடந்து கொள்வார், குழந்தைகள் மீது அவர் செலவு செய்வார். ஆனால் வெளியே தன்னுடைய அனைத்து விஷயத்தையும் ஏதோ தான் கொடையுள்ளன் போல எல்லாருக்கும் செலவு செய்வான். தன் மீது கடமை இருக்கக்கூடிய குடும்பம் மற்றும் தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் அவன் மீது செலவு செய்வது கிடையாது. இதுதான் என்ன ஷைத்தானு நஃபிலான் இபாதத்துகளை நம்மை என்ன செய்வான்? முழுமையாக அதில் செய்யுமாறு கடமையை நம்மை திசை திருப்பி விடுவான். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு செய்யும். அதனால்தான் நான் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்ன? உபரியான நஃபிலான இபாதத்துகள் இருக்கின்றது, ஆனால் அதிலும் தர்மம் செய்யும் பொழுதும் செலவழிக்கும் பொழுதும் கடமை உங்கள் மீது என்ன கடமை இருக்கின்றோ அதில் முதல் செய்யுங்க. அதற்கு பிறகு அவர்களுக்கு செலவு செய்த பிறகு மற்ற விஷயத்தில் நீங்கள் செலவு செய்வதற்காக இங்கு நமக்கு வலியுறுத்தப்பட்டது. அதே போல இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லப்பட்ட விஷயம், நாம கஞ்சத்தனத்துடன் இருக்கக்கூடாது, மாறாக நம்முடைய குடும்பத்தார் மீது செலவு செய்ய வேண்டும். அதே போல அல்லாஹுடைய பாதையில் அல்லாஹுடைய அதே போல மிஸ்கீன்களுக்கு, ஏழை எளியருக்கு தேவையான செலவு செய்வது என்பது ஒரு முஸ்லீமுடைய ஒரு அடையாளமாக இருக்கு. அதில் பிரத்யேகமாக நம்முடைய குடும்பத்தார் மீது நம் செலவு செய்வது என்பது இது நம் மீது கடமையும் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் பெறக்கூடியதற்குரிய ஒரு வழிமுறையும் நாம இதை நினைவு கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஹதீஸில் நம்மை சார்ந்து அல்லது நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைவர்களும் மீதும் செலவு செய்து நம் மீது கடமை. எடுத்துக்காட்டாக நம்மிடம் வாகனம் இருக்கு, நம்முடைய கால்நடைகள் இருக்கின்றது, அல்லது நாம் ஏதோ ஒரு பிராணியை வளர்க்கின்றோம் என்றால், பறவையோ அல்ல மற்ற விஷயங்களை வளர்க்கின்றோம் என்றால் அதன் மீது செலவு செய்து தேவையான விஷயங்களை உணவு அளிப்பதும் என்பது கடமையாகி விடுகின்றது. எது மார்க்கம் அனுமதித்திருக்கின்றதோ அதை நம்முடைய பொறுப்பு இருக்கிறதுனால அதன் மீது செலவு செய்வது, நம்முடைய வாகனம் ஒரு ஒட்டகமாக இருக்கட்டும் அல்லது மாடாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், எந்த ஒரு பிராணியும் நாம் வளர்க்குகின்றோம், பறவையை நாம் வளர்க்குகின்றோம் என்றால் அதற்கு உணவளிப்பது நம் மீது கடமையாகி விடுகின்றது. ஏன்னா அது நம்முடைய பொறுப்பில் வருகின்றது. இப்போ இதை நாம இல்லை எம்மால் அதை பராமரிக்க முடியாது என்றால் அதை நாம் வளர்க்கக்கூடாது. வாங்கி கொண்டு நாம அலட்சியமாக இருந்து அதை சாகடிப்பதோ அல்லது அதை என்ன சரியாக பார்த்து கொள்ளாதது அல்லாஹ்வுடைய கோபத்திற்குள் ஆளாகக்கூடிய நிலை இருக்கும். ஆக நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய அனைவர்கள் மீது செலவு செய்வது இது அல்லாஹுக்கு மிக பிடித்தமானதும் அதே போல அல்லாஹு தஆலாவுக்கு மிக விருப்பமானதாக இருக்கின்றது. நாம் நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் மீது செலவு செய்யவில்லை என்றால் அதுவே ஒரு குற்றமாக ஆகும். ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கஃபா பில் மர்இ இஸ்மன் அயஹ்பிஸ் அம்ம யம்லிகு கூத்தஹும். ஒரு மனிதனுக்கு குற்றவாளி என்பது இதுவே போதுமானது. அவன் யார் மீது செலவு செய்யணுமோ அவனுடைய உணவுக்கு அல்லது தேவையான விஷயங்கள் அவன் செலவழிக்கவில்லை என்றால் அவன் குற்றவாளியாக கருதப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் கூறியிருக்கின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இரண்டு ஹதீஸ் இன்னும் மேலும் நிறைய ஹதீஸ் வருகின்றது. நம்முடைய குடும்பத்தார் மீது செலவு செய்து நமக்கு 2 மடங்காக இருக்கின்றது. நம்முடைய உறவினர்களுக்கு செலவு செய்வது என்பது 2 மடங்கு நன்மை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஹதீஸ்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம வரக்கூடிய முறையில் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய மனைவி மக்கள் கூட நம்முடைய தாய் தந்தை மீது செலவு செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. அதை தவிர்த்து உபரியான அமல்களையும் உபரியான தானம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.